நம் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில பேர் அதை சுலபமாக கடந்து விடுவார்கள். ஒரு சிலர் நடந்ததையே நினைத்து வீட்டிற்குள்ளேயே முடங்கி விடுவார்கள். அப்படி ஒரு கதையை சொல்லும் நேரம் இது. முனீஸ்வரன் விவரம் தெரிந்த நாளிலிருந்து அவனை அவன் அப்பா நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக அடித்துதான் வளர்த்து வந்தார். தன் மகனை அடிக்கடி அடித்து கண்டிப்பது அவனுடைய அம்மாவிற்கு பிடிக்காததால் தாய் தந்தை இருவருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் நடக்கும். தனக்காக பணிந்து பேசும் அம்மாவை மட்டும்தான் அவன் மனதிற்கு மிகவும் பிடிக்கும். அப்பாவை சுத்தமாக பிடிக்காது. அவரை பார்த்தாலே வெளியே ஓடிவிடுவான். அம்மா என்ற வார்த்தைதான் அவனுக்கு இனிக்கும் சொல்லாக இருந்தது. அவன் வளர வளர அவன் கோபமும் வளர்ந்து கொண்டே இருந்தது. அப்பா என்ற வார்த்தையே அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதால் அவன் பிறந்த வீட்டில் கூட இருந்து படிக்க முடியவில்லை. அவன் அம்மா உறவினர் ஒருவர் வீட்டில் தங்க வைத்து மகனை படிக்க வைத்தாள். அங்கும் அவனுக்கு சில தொந்தரவுகளும் அவன் அப்பாவை மிஞ்சும் அளவுக்கு அடி உதை கொடுமைகளும் நடந்ததால் அங்கிருந்தும் படிக்காமல் பதிமூன்று வயதிலேயே வேலைக்கு சென்று விட்டான். தனக்கு இந்த கொடுமையெல்லாம் அப்பா சரியில்லாததால் தான் நடக்கிறது என்று மனதில் நினைத்து அப்பாவை வெறுத்தான். அதனால் அவன் சொந்த ஊருக்கு கூட வராமல் பணத்தை மட்டும் அம்மாவிற்கு அனுப்பிவிட்டு வேலை பார்க்கும் இடத்திலேயே தங்கிவிட்டான். அதன் பிறகு அவன் மனதில் ஒரு மாற்றம் வரவே அப்பாவிடம் பேச ஆரம்பித்தான். அவனிடம் அவனுடைய அப்பா உன்னை நல்லவனா வளர்க்க வேண்டும் என்பதால் தான் கடுமையாக நடந்து கொண்டேன் என்று தன் மனதில் உள்ளதை சொல்லி வருத்தப்பட்டார். அதன் பிறகு அவன் அப்பாவின் மீது பாசமாக இருக்க ஆரம்பித்தான். பிறகு கொஞ்ச நாளிலேயே அவனுடைய அப்பாவின் உடல்நிலை சரியில்லாமல் போக அவருக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகமாக இருந்ததால் இரத்த இரத்தமாக வாந்தி எடுத்து இறந்து போனார். அவன் கண் முன்னாலேயே இறந்ததால் தன்னை பெற்ற தகப்பனை காப்பாற்ற முடியவில்லை என்ற குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகினான். அந்த குற்ற உணர்ச்சி அவன் வாழ்க்கையையே முடக்கியது. சில காலத்தில் அவன் உடலும் வலுவிழந்து விட்டது. இப்படியே அவன் வாழ்க்கை முப்பத்தி நாலு வயதை கடந்தது. அவனுடன் பிறந்தவர்கள் எல்லாம் திருமணம் முடிந்து நல்ல நிலைமையில் இருப்பதை பார்க்கும்போதுதான் தன் எதிர்காலத்தை தொலைத்து விட்டதையே அவன் அறிந்தான். பிறகு தன் குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பை அவன் ஏற்றுக்கொண்டு அந்த குற்ற உணர்ச்சியில் இருந்து வெளிவந்து நல்ல நிலைமையில் வாழ ஆரம்பித்தான். அவன் எண்ணம் மாறியதும் அவனுடைய வாழ்க்கையும் மாறத் தொடங்கியது. நாம் அதிக பாசம் வைக்கும் ஒருவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டால் அந்த நினைவிலேயே இருந்து மனதையும் உடலையும் கெடுத்து கொள்ளாமல் அவருக்கு பிறகு நம் குடும்ப உறுப்பினர்களை வழிநடத்த வேண்டிய கட்டாயம் நம்மிடம் இருப்பதால் எதிர்கால சிந்தனைப்படியே நீங்கள் செயல்படுவது நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.